அண்மையிலே நான் ஒரு நியூஸ் வாசிக்கிற பொழுது கேட்டேன், ஒருவர் வாசிக்கிறார், செய்தி வாசிப்பில் கூட இப்போ அது வந்த குறைபாடு வந்து விட்டது. ஒருத்தர் வாசிக்கிறார், சென்னைக்குள் வெள்ளம் பூந்து விட்டது என்றார். நான் நினைத்தேன் நல்லது தானே என்று நினைத்தேன். சும்மா வெள்ளம் சும்மா வந்து பூந்தால் யாராவது வர, அவருக்கு வெள்ளம் வேறு வெள்ளம் வேறு என்று தெரிய சொல்ல தெரியவில்லை. சென்னைக்குள் வெள்ளம் புகுந்து விட்டது என்பதை வெள்ளம் புகுந்து விட்டது என்கிறார். அப்போ அச்சரம் படிக்க வேண்டும் என்றார் என்னுடைய ஆசிரியர். முதலாக அச்சரங்களை சரியாக உச்சரிக்க தெரிய வேண்டும். யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தமிழ் ஆசிரியர்கள் இந்த விஷயத்திலே ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தார்கள். நான் அவர்களிடம் படிக்க முடியாதாலே என்னிடமும் அந்த குறைகள் உண்டு. அவர்கள் இந்த சொல்லுகிற பொழுது சின்னலானா பெரியலானா என்று சொன்னாலே அடிப்பார்கள். அதென்ன சின்னலானா பெரியலானா? உச்சரிப்பிலே அதை சொல்லி காட்டு, இது இல்லை இது இல்லை என்று உச்சரிப்பிலே சொல்லி காட்டு. சின்னன் பெருசு என்று சொன்னால் அடிபடும். இப்படி படிப்பித்தார்கள் ஒரு காலத்திலே.